بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تبارك وتعالى: وما محمد إلا رسول. صدق الله العظيم. وقال النبي عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى يكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال صلى الله عليه وسلم. இம்மகத்தான தினமாகிய ரபியுல் அவ்வல் பிறை 12இல், அதுவும் திங்கட்கிழமை நபிகளார் பிறந்த தினத்தை கௌரவிப்பதற்காக, அந்த விழாவை சிறப்பிப்பதற்காக இங்கு வருகை தந்த எங்களுடைய பிரதம அதிதி கௌரவ அல்ஹாஜ ஷேக் பேராசிரியர் MSM Salim sir அவர்களே, பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் அவர்களே, மற்றும் எங்களுடைய இந்த விழாவுக்கு சிறப்பிப்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கின்ற, விழாவில் பிரதம பேச்சை நிகழ்த்துவதற்காக வருகை தந்த அல்ஹாஜ் மௌலவி MAM Masood Hashimi அவர்களே, மதத் தலைவர்கள் என்ற வரிசையில் இங்கு வருகை தந்த அன்புக்குரிய என்னுடைய உஸ்தாத் அமீன் ஹலரத் ஃபலாஹி ரஹிமஹுல்லா பரக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும் அன்னவர்களே, அதே போன்று ஜெயந்திபுர விகாராதிபதி ஹெட்ட இறக்கம ஸ்ரீ தம்ம தேரர் அவர்களே, அதே போன்று எங்களுடைய இந்து குருக்கள் சகோதரர் சிவஸ்ரீ ஸ்ரீஸ்கந்தராஜா குருக்கள் போஷகர் மட்டக்களப்பு மாவட்ட இந்து மன்றம் அணியமிக்க அவர்களே, அதே போன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் சகோதரர் AA Navaratnam அருட்பணி ஐயா அவர்களே, இந்த விழாவில் கௌரவ அதிதியாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய வைத்திய கலாநிதி அல்ஹாஜ் MM Abdul Rahman அவர்களே, அதே போன்று எமது விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ மத ஃபாதர் சங்கைக்குரிய ரூபன் ஃபாதர் அவர்களே, மற்றும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட பல்சமய ஒன்றியத்துடைய முக்கிய உறுப்பினர் சகோதரர் ஐயா அவர்களே, எங்களுடைய ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலிம்கள் அமைப்பினுடைய செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்களே, முஹைதீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாயனுடைய செயலாளர் அல்ஹாஜ் எம்ஐ உஸ்னார் பிஏ அவர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, இங்கு சிறப்பிக்க கௌரவிக்கப்பட இருக்கின்ற பவுஸ் மௌலவி அவர்களே, அப்துல் சத்தார் பலாஹி அவர்களே, எம்ஏ ஹனீபா பாக்கவி அவர்களே, அதே போன்று அசார் மௌலவி அவர்களே, பவுஸ் மௌலவி அவர்களே, எல்லோரையும் அன்போடு வரவேற்றவனாக ஒரு சிறிது நேரம் தலைமை உரையாற்ற நினைக்கின்றேன். காரணம், நேர முகாமைத்துவத்தை கருதி நேரம் பொன்னானது. மாணவர்கள் தனது பரிசுகளை எடுப்பதற்காக ஆவலோடு இருக்கிறார்கள். மாணவர்களுடைய அழகு செல்வங்களுடைய சிறப்பு அம்ச நிகழ்ச்சிகள் ஒரு சிலது இங்கு அரங்கேற்றப்பட இருக்கின்றன. அவர்களுக்கு சந்தர்ப்பம் அளித்து மகத்தான மாணவி, உத்தம நபி, எங்கள் உயிரிலும் மேலான இந்த உலகத்துக்கு சமாதானத்தை, நீதியை, நியாயத்தை, அன்பை, பரஸ்பரத்தை வழங்கி சென்று இன்றும் மறவாது உள்ளங்களில் பரிணமித்து கொண்டிருக்கக்கூடிய சையீதுனா முஹம்மதின் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த உலகத்திலே முதல் முதலாக கொண்டாடப்பட, விழா எடுக்கப்பட தகுதியானவர்கள் என்றால் அது மிகையாகாது. அறிஞர் பெருமக்கள் அழகாக அவர்களுடைய விழாவை அவர்கள் பிறந்த தினத்தில் ஒரு உணர்வுபூர்வமான சிந்தனைகளை இளம் சிறார்களுக்கு, சமூகத்துக்கும், ஏனைய மத தலைவர்களுக்கும் மதத்தவர்களுக்கும் போதிப்பது, சொல்வது கட்டாயம். ஏனென்றால் ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், இந்த உலகத்தார் அனைவர்களுக்கும், அது மனிதனாக இருக்கலாம், மனிதன் அல்லாத வேறு பிராணிகளாக இருக்கலாம், படைப்பினங்களாக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் அருள் பிளம்பாக வந்தவர்கள்தான் எங்கள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இந்த பிறந்த இந்த தினத்திலேயே இந்த கொண்டாட்டம், இந்த விழா எடுக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருந்து சுமார் 7 வருடங்களாக இதனை அல்லாஹ்வுடைய கிருபையினால் நடாத்தி வருகிறோம். இதனூடாக நபிகளார் என்றால் யார், அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற உணர்வுகளாவது இளம் சிறார்களுடைய உள்ளத்திலே ஆழப்பதியும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுகின்றோம். எங்களுடைய ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலிம்கள் அமைப்பு இந்த ஊரிலே 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி உருவானது. அது உருவானது தொட்டு இதுவரைக்கும் தன்னாலான முடியுமான இந்த ஊரினுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட வகையிலே நல்ல பல சேவைகளை ஆற்றி வருகிறோம்.
குறிப்பாக உலமாக்கள் என்பவர்கள் உளவள ஆலோசனை பெறப்பட வேண்டியவர்கள், பொருளாதாரத்தில் மேலோங்கி வாழ வேண்டியவர்கள். அப்பதான் அவர்கள் தீனை மார்க்கத்தை மக்களுக்கு தெளிவாக நிம்மதியாக எடுத்துச் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்கி வருகிறோம். அது மாத்திரமல்லாமல் அறிஞர்கள் உலமாக்கள் என்றால் அறிவியலில் அவர்கள் தெளிவாக இருக்க வேண்டும், அறிவில் பூரணமாக இருக்க வேண்டும். சமூகத்தை வழிநடத்துகின்ற தலைவர்கள் அவர்கள், சமய ரீதியான தலைவர்கள். அவர்களுக்கு அறிவியல் கருத்தரங்குகளை நடாத்தி வருகிறோம். அது மாத்திரமல்லாமல் இந்த மாணவர்களுக்கு, இளம் சந்ததியினர்களுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து நாங்கள் அவர்களுக்கு ஹிபுது குர்ஆனை பாடமாக்கின்ற போட்டிகள், அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய போட்டிகள், குர்ஆனிலே வரக்கூடிய அழகான சரித்திரங்களை கதையாக சொல்லுகின்ற போட்டிகள், நல்ல குரல் வளத்தை வெளிப்படுத்துகின்ற கசீதாக்கள், எழுத்து பயிற்சிகள், எழுத்தணிகள், கட்டுரைகள், இன்னொரு என்ன 100 கேள்வி ஒவ்வொரு வருடமும் நபிகளார் பற்றி, இவைகளெல்லாம் இந்த மாணவர்களுக்கு நாம் எங்கள் சார்பாக செய்கின்ற அறப்பணி. இது மிகையாகாது. அது மாத்திரமல்லாமல் இந்த மாவட்டத்திலேயும் இந்த ஊரிலேயும் ஒரு சமாதானம், நல்லிணக்கம், மதங்களுக்கிடையில் நல்லுறவு வர வேண்டும் என்பதற்காக எங்களுடைய அமைப்பு மிக மும்முரமாக நின்று செயல்படுகிறது. ஒவ்வொரு மதத்தவர்களும் ஒவ்வொரு தினத்தை இன ஐக்கியத்துக்கு கொண்டாடுவது போன்று நாங்கள் தனித்துவமாக இந்த மாவட்டத்திலே இன ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த விழாவை இணைய இதர சமூக தலைவர்களையும் மத தலைவர்களையும் அழைத்து ஒன்று கூடி இந்த விழாவிலே நல்லொரு ஒரு தலைப்பை நாங்கள் வெளியிட்டு அவர்களும் உணர்ந்து கொள்ளக்கூடிய, உள்ளங்கள் ஒன்றுபடக்கூடிய, இன ஐக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு உருவாகும் என்பதற்காக நாம் என்றும் இந்த மாவட்டத்திலே பல்சமய ஒன்றியத்தோடு இணைந்து செயல்படுகிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, தாய்மார்களே, இது நபிகளாருடைய விழா, அவர்களுக்காக கண்ணியமாக எடுக்கின்ற விழா. ஒரு ஊர்வலம் போய் நாங்கள் ஒரு அடையாளப்படுத்தினோம். அந்த அடையாளப்படுத்தல் சமூகத்திலே இன்று எத்தனையோ பேர்களுக்கு நபி பிறந்ததா என்று கூட தெரியாது. உலகத்திலே வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு நபி அவர்கள் பிறந்தார்கள் என்ற ஒரு மனமகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதுதான் இன்றைய நாளுடைய யதார்த்தமே தவிர வேறு எந்த ஹுராபாத்துகள், அனாச்சாரங்களை செய்வது அல்ல. உலக நடவடிக்கைகளோடு ஒத்துப்போய் உள்ளங்களுக்கு எப்படி ஊட்டச்சத்தை கொடுக்கலாம், உள்ளங்களிலே நபிகளார் பற்றிய நல்லெண்ணத்தை ஊட்டலாம் என்ற சிந்தனையோடு தான் இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மத தலைவர்கள் என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறார்கள். இரவு வெளிக்கிட்டு எங்களுடைய பேராசிரியர் கௌரவ சலீம் சார் அவர்கள் எங்களுக்கு ஆசானாக இருந்து இலங்கையிலே ஏஎல் அரபிக் பாடத்துக்கு தலைவராக இருந்து செயல்பட்டு அவர்கள் வழிநடத்தக்கூடியவர்கள். அழைத்த உடனே நபிகளாருடைய விழாவுக்கு நாம் வராவிட்டால் யார் வருவது என்ற நம்பிக்கையோடு அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இவைகளெல்லாம் எங்களுடைய அன்புடைய வெளிப்பாடு. மத தலைவர்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், இன்னும் பன்சலையிலிருந்து வந்திருக்கிறார்கள். கோயிலில் பிரதானமான வேலைகளை விட்டுவிட்டு இன்றைய நாள் என்னுடைய அழைப்பை நோக்கி வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு பண்போடு நான் தலைவர் என்றவர்களை வரவேற்கின்றேன். வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் மீண்டும் ஒரு முறை உங்களை அன்பாக வரவேற்று இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடாத்தி முடிக்க உதவி செய்ய வேண்டும். ஆசி உரைகளும் இருக்கின்றன. ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடத்துக்குள் எங்கள் ஆசி உரைகளை இந்த இடத்திலே வந்து வழங்கி செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அறிவிப்பாளர் அதன்படி செயற்படுவார்.